Hi everybody, I'm Grace Amalarani and I'm going to teach you something interesting today. So this is actually a very beautiful and fantastic technique, two word technique. So using two words, how can you frame some structural sentences on your own? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வார்த்தைகளில் நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சில வாக்கியங்களை எப்படி ஷார்ட் அண்ட் கிறிஸ்பியாக நம்ம ஃப்ரேம் பண்ணி நம்ம குயிக்காக பேசலாம். So this class is exclusively for the beginners. Don't miss to watch this video till the end. கடைசி வரைக்கும் இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், அப்போ தான் புரியும். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா you are going to take fraction of second to subscribe to my channel. என்னோட சேனலில் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நீங்கள் போயிட்டு உடனே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனையும் நீங்கள் ஆன் பண்ணுங்கள். நான் இன்னும் நிறைய டெக்னிக்ஸ் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ இந்த டெக்னிக்கில் நம்ம பிகினர்ஸ்க்குரிய ஃபேண்டாஸ்டிக்கான ஐடியாஸ் எல்லாம் கொடுக்க போகிறேன். So you're going to follow all the steps and you're going to speak well very fluently within few days. சில நாட்களுக்குள்ளாக நீங்கள் ஆங்கிலம் பேச போகிறீங்க. Okay, let's start with some interesting two words. ரெண்டு வார்த்தைகளுடைய சில பேட்டர்ன்ஸ் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இப்போ வந்து அதாவது ஒரு கூட்டம் நம்ம வந்து ரெடி பண்ணுறோம், அது வந்து தயாராகிடுச்சா, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது தயாராகிடுச்சா, அந்த இதுலலாம் நீங்கள் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டீங்களா நம்ம கேட்குறோம். ஸோ எப்படி சொல்லுவோம், இப்போ ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களான்னு போது ஷார்ட்டாக Meeting started, meeting started அப்படின்னு சொல்கிறோம். இது ஷார்ட் அண்ட் கிறிஸ்பியாக நம்ம கேட்கக்கூடியது. So have you started the meeting அப்படின்றது கொஞ்சம் லென்த்தியாக போகிறது. ஸோ நீங்கள் Meeting started பண்ண, நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின் போது have you started the meeting அப்படின்னு ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் நம்ம கேட்கலாம். ஓகே, இது ஒரு விதத்தில் நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்து பாருங்கள், இப்போ நம்ம எழுதிட்டோம் ஒரு முக்கியமான தகவல், காலையிலேருந்து நம்ம சாயங்காலம் வரைக்கும் நம்ம என்னென்ன பண்ணோன்றதை ஒரு ரிப்போர்ட் மாதிரி எழுதுவோம். சரிங்க, ரிப்போர்ட் வந்து அப்புறம் ரிப்போர்ட் வருது, அப்போ ரிப்போர்ட் வந்து தயாராக இருக்கா அப்படின்போது ரெடி. ஸோ Report ready அப்படின்னு நம்ம கேட்குறோம். So is the report ready அப்படின்றத கேள்வியை கேட்கும் போது ரிப்போர்ட் ரெடியாக இருக்கா அப்படின்னு கேட்கலாம். ஸோ நம்ம ஷார்ட்டாக சொல்லும் போது ரிப்போர்ட் ரெடி அப்படின்னு தான் நம்ம சொல்லி பழகுவோம். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு வார்த்தைகளாக நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணி பாருங்கள், ஈஸியாக உங்களுக்கு வரும். அடுத்து பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேரம் ஆயிடுச்சு, so it's late. So time late அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக நம்ம சொல்லுவோம். நேரம் வந்து லேட், நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தாமதம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம். ஸோ டைம் லேட்டுன்றது ஷார்ட்டான டூ வேர்ட்ஸ். இதை நீங்கள் வந்து ஃபார்ம் பண்ணும்போது எப்படி பண்ணலாம்? So it's too late, so ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ஸோ it's getting late அப்படின்னு சொல்லலாம். ஓகே, புரியுதை நான் சொல்கிறது? இந்த ரெண்டு வார்த்தைகளை வச்சு நீங்கள் வந்து ஒரு சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணி பழகணும். ஓகே, அடுத்து பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் டைம் சொல்கிறோம். ஸோ இதை என்ன சொல்லுவோம் நம்ம? It's a break time அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா coffee break, so it's a coffee break அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணி பழகுங்க. அடுத்து பாருங்கள், இப்போ வந்து ஒரு வேலை நம்ம செய்யாமல் விட்டுட்டோம். So I haven't finish this task yet, இன்னமும் நான் முடிக்கல அப்படின்னு சொல்கிறோம். இது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா so task pen pending, task pending அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பெண்டிங்கிறது நம்ம ஒரு விஷயத்தை இன்கம்ப்ளீட்டாக வச்சுருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ Task pending அப்படின்னு சொல்லுவோம். So this task is still pending அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ரெண்டு ரெண்டு வார்த்தைகளில் நம்ம கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி ஃப்ரேம் பண்ணோம் அப்படின்னா you can easily speak well. ரெண்டு ரெண்டு வார்த்தைகளை முதல்ல மைண்டுக்குள்ளே கொண்டு போய் அந்த ரெண்டு வார்த்தையை கம்பைன் பண்ணி you have to create a structural sentence. அதை நீங்கள் ஃப்ரேம் பண்ணி பழகணும் இந்த மாதிரி. ஓகே, அடுத்தது பார்ப்போம் பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம தொலைபேசி மூலமாக நம்மளுக்கு ஒரு மற்றவங்ககிட்ட இருந்து ஒரு அழைப்பு வருது. ஸோ இதை நம்ம எப்படி சொல்லுவோம்? இப்போ வந்து ஒரு ஃபோன் அடிச்சிட்டு இருக்குன்னு சொல்கிறோம். So phone ringing. So இது வந்து Phone ringing. ஸோ நீங்கள் கனெக்ட் பண்ணுற வார்த்தை Phone ringing. இதை நீங்கள் சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணுங்கள். Phone is ringing. இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டே இருக்குது, ரிங் அடிச்சிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஃபோன் is ringing அப்படின்னு சொல்லலாம். So you are receiving a call. So உங்களுக்கு வந்து கால் வந்து someone is calling அப்படின்னு கூட சொல்லலாம். Someone is calling அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த ஃபோன் ரிங்கிங் அப்படின்றது தான் ரெண்டு வேர்ட்ஸ் நம்ம எடுத்துருக்கிற வார்த்தைகள். அடுத்து பாருங்கள், இப்போ ஒரு ஃபைல் வந்து நம்ம வச்சுருக்கோம், இந்த மாதிரி டேபிளில் வச்சுருக்கோம், டெஸ்கில் வச்சுருக்கோம், அது வந்து தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறோம். So you have lost your file, உங்கள் ஃபைலை நீங்கள் தொலைச்சிட்டிங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஷார்ட்டாக நம்ம டூ வேர்ட்ஸில் சொல்கிறோம்னா File missing, File missing அப்படி தான் நம்ம சொல்லி பழகியிருப்போம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் இன்ஃப்ளூயன்சர் எல்லாம் இந்த மாதிரி தான் டூ வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி சொல்லுவாங்க. File missing, Time late அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லி சொல்லி அப்படி பழகிடுவாங்க. பட் அந்த டூ வேர்ட்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு தான் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அந்த டெக்னிக் தான் இது. ஸோ இந்த டூ வேர்ட் டெக்னிக் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொன்னேன் இல்லை, என்ன சொன்னேன்? File missing. So my file is missing. So அதை ஸ்ட்ரக்சரலாக சொல்லும்போது my file is missing, என்னோடய ஃபைல் வந்து எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இல்லைன்னா I have lost my file, என் ஃபைலை நான் தொலைச்சிட்டேன். அது வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். So my file is missing, என்னோடய ஃபைல் வந்து நான் தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். So I have lost my file அப்படின்றது அது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் இருக்கும். அது வேர்ப் த்ரீ கண்டுபிடிச்சி போகிறதுக்குள்ளே தலை சுற்றிடும். ஸோ அதனால் இதை நம்ம ஷார்ட் அண்ட் கிறிஸ்பியாக யூஸ் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், Work pressure. இந்த Work pressure. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் வந்து ஒர்க்கில் நிறைய ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லுவோம். So my work is hectic hectic. So அந்த மாதிரி என்னுடைய ஒர்க் வந்து ரொம்ப ஹெக்டிக்காக இருக்குது, என்னோடய வேலை அப்படி, my profession is hectic அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சொன்னோம்னா I have hectic work today, இன்றைக்கி எனக்கு ஹெக்டிக் ஒர்க் இருக்குது, எனக்கு கஷ்டமான வேலை இருக்குது. ஸோ எனக்கு கஷ்டமான வேலை இருந்துச்சுன்னா I have had hectic work அப்படி சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பில்ட் பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், இப்போது ஒரு கடைசி நாள் அறிவிச்சிருவாங்க. ஸோ அதை எப்படி சொல்லுவோம் இங்கிலீஷில் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். கடைசி நாள் அப்படின்போது நம்ம Deadline அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பக்கத்தில் வந்துருச்சு அப்படின்னா நியர் சொல்லுவோம். நம்ம ரெண்டு வார்த்தைகளை சொன்னோம்னா Deadline near அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்? So they have announce the deadline. So டெட்லைன்னா அந்த எண்டிங் டேட்டு சொல்லிடுவாங்க. இந்த நாளுக்குள்ளே நீங்கள் வந்து சேர்ந்துடணும், இந்த கோர்ஸில் சேரணும், இந்த வேலையை முடிக்கணும். ஸோ Deadline அப்படின்னு சொல்லலாம். ஸோ Deadline near அப்படின்றது, so deadline is approaching too closer அப்படி கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நிறைய ஃப்ரேம் பண்ணி பாருங்கள். அப்போ தான் பழகுனா தான் ஆங்கிலம் வருங்க. சும்மா சும்மா நம்ம வந்து எதுவுமே பேசாமல் எனக்கு ஆங்கிலம் வரணும் வரணும் நான் பார்த்துட்டே இருக்கேன். So may maybe you maybe listener, ஒரு பார்வையாளராக மட்டும் நீங்கள் இருந்தீங்கன்னா definitely you cannot speak well, பேசவே முடியாதுங்க. So try to become a performer. ஒரு பெர்ஃபார்மராக மாறுங்க. லிசனர்லேருந்து பெர்ஃபார்மருக்கு ஜம்ப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் முன்னேற முடியும். சரி, இன்னும் சில வார்த்தைகள் பார்ப்போம். இப்போ அடுத்த வார்த்தை என்னென்னா, இப்போ யாரோ கஸ்டமர் வர்றாங்க, client வர்றாங்க, அவங்க வந்து காத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்படின்னா client waiting அப்படி தான் சொல்லுவோம் நம்ம, கஸ்டமர் waiting அப்படின்னு சொல்லுவோம். இதை ஷார்ட்டாக சொல்லுவோம். இதை நம்ம கொஞ்சம் விரிவாக்கமாக எப்படி சொல்லுவோம்? Client is waiting, the customer is waiting. So அவங்க வந்து காத்திருக்காங்க, இப்போ காத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு இப்போ புரியும்னு நினைக்கிறேன். ஸோ சின்ன சின்ன வேர்ப்ஸ் எல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணாலே அது ஒரு ஸ்ட்ரக்சுரல் சென்டென்ஸாக ஃப்ரேம் ஆயிருங்க. ரொம்ப சிம்பிளுங்க. English வந்து ரொம்ப கஷ்டம்னா இல்லை. என் என்கிட்ட படிச்சீங்கன்னா உங்களை வந்து ஒரு ஒன் மந்த்தில் எக்யூப் பண்ணிடலாம். நீங்கள் நிறைய மல்டிபிள் ஆல்டர்னேட்டிவ் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்குரிய ஒரு டெக்னிக் கிளாஸஸ் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் சேரணும் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளலாம். அண்ட் don't forget, டிஸ்கிரிப்ஷன்லேயே என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். மறந்துடாமல் நீங்கள் அங்கே போய் என்னோடய நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எடுத்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள் இமீடியட்டாக. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை ஹிட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய எல்லா டெக்னிக்ஸுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். சரி வாங்க அடுத்ததுக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன செஞ்சுட்டாங்க, நடத்த வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதை என்ன சொல்லுவோம்? ஷார்ட்டாக Meeting cancelled அப்படின்னு சொல்லுவோம். Meeting cancelled. ஸோ வந்து they have cancelled the meeting. அவர்கள் வந்து மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டாங்க. இல்லைனா அவங்க வந்து தள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு they have postpone the meeting அப்படி கூட சொல்லலாம். ரைட். அடுத்து பாருங்க, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகள் பார்ப்போம். வேலையை வேலை முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறது நம்ம என்ன சொல்லுவோம்? ஸோ ஒர்க் வேலை, டன்னா முடிச்சிட்டேன், ஒர்க் டன் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணும்போது I have done my work, என் வேலையை முடிச்சிட்டேன் அந்த மாதிரி சொல்லுங்கள். ரைட். அடுத்து பாருங்கள், இப்போ நம்ம ஒரு நாளைக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லி நீங்கள் எனக்கு லீவ் சொல்லிடுங்க. சரி, லீவை கொடுத்துட்டோன்னே எனக்கு வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணுங்க, அப்ரூவ் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஸோ லீவ் அப்ரூவ்டு. ஸோ இப்போ நீங்கள் லீவ் லெட்டர் கொடுத்துட்டு அதை அப்ரூவ் பண்ணணும் அப்படின் போது நம்ம சொல்கிறோம் லீவ் அப்ரூவ்டு, எனக்கு லீவ் அப்ரூவ் ஆயிடுச்சு, லீவ் அப்ரூவ்ட். ஸோ இதை வந்து சென்ட் லென்த்தியாக எப்படி சொல்லுவீங்க? My leave has been approved, has been sanctioned அப்படின்னு கூட சொல்லலாம் நீங்கள். ரைட். அடுத்து பாருங்கள், இப்போ எனக்கு வந்து சம்பளம் நாள் சம்பளம் வந்து கொடுத்துட்டாங்க, சம்பளம் போட்டாங்க. ஸோ சேலரி கிரெடிட்டட் அப்படி தான் சொல்லுவோம் நம்ம, சேலரி கிரெடிட்டட். இதை வந்து பார்த்திங்கன்னா I have received my salary, so they have credited the salary to my account அப்படின்னு சொல்லலாம். ரைட். அடுத்தது பாருங்கள், ப்ராஜெக்ட். ஒரு ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா தாமதமாகுது. ஸோ ப்ராஜெக்ட் டிலேடு, டிலே தாமதமாயிருச்சு. So my project has delayed, என்னோடய ப்ராஜெக்ட் வந்து டிலே ஆயிடுச்சு பை சம்படி, யாரோ ஒருத்தவங்க டிலே பண்ணிட்டாங்க. Maybe because of the customer, maybe because of the opponent team, அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ரைட். அடுத்து பாருங்கள், எனக்கு உதவி தேவை. ஸோ இது வந்து நம்ம சிம்பிளாக சொன்னால் ஹெல்ப் நீடட் அப்படின்னு நம்ம ஷார்ட் ஃபார்மாக டூ வேர்ட்ஸை சொல்கிறோம். இது லென்த்தியானா I need your support, I need your help அப்படின்னு சொல்லலாம். ரைட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அப்புறமா கூப்பிடுங்க, call later, call later, call me later, அவ்வளோதான், கால் மீ லேட்டர். அடுத்து பாருங்கள், இமெயில். இப்போ நம்ம அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா, அனுப்பிச்சிட்டோம் அப்படின்றதுக்கு நம்ம சென்ட்டு தான் போடணும், இமெயில் சென்ட். இது வந்து நம்ம ஷார்ட் ஃபார்மாக சொல்லுவோம், நான் அனுப்பிச்சிட்டேன், இமெயில் அனுப்பிச்சிட்டேன், இமெயில் சென்ட். இதை நீங்கள் சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணுங்கள், I have sent the mail, I have sent the mail அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இமெயில் அப்படின்னு சொல்லுங்கள். ரைட். அடுத்து வந்து டாக்குமெண்ட்டில் நீங்கள் கையெழுத்து போடுங்கணும்னா கையெழுத்து போட்டாச்சு அப்படின்னு சொல்கிறோம். So document signed, so I have signed the document, அவ்வளோதான், சென்டென்ஸ் ஃப்ரேம் ஆயிடுச்சு. அடுத்து லாஸ்ட்டில் வந்து நான் ஒரு கேமோ டாஸ்க்கோ கொடுக்குறாங்க, நான் முடிச்சிட்டேன், நான் நீங்கள் கொடுத்த வேலையை முடிச்சிட்டேங்க, டாஸ்க் கம்ப்ளீட்டட், ரெண்டு வார்த்தைகள். இதை நீங்கள் பில்டப் பண்ணுங்கள். So I have completed the task, அவ்வளோதான். ஸோ எல்லாத்துலேயுமே மோஸ்ட் ப்ராப்ளி நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம், have plus verb three. ஏன்னா ஐ யூஸ் பண்ணால் ஹாவ் வரும், வேர்ப் த்ரீ வரும். வேர்ப் த்ரீ தெரிஞ்சிருக்கணுங்க, தெரியலன்னா உங்களுக்கு ஷார்ட் ஃபார்ம்லேயே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஷார்ட் ஃபார்மில் முதல்ல கற்றுக்கங்க, அப்புறம் நீங்கள் லென்த்தியாக பேசுகிறதுக்குரிய அந்த ஃபார்மேஷன், அந்த பேட்டர்ன்ஸ், எந்தெந்த ஹெல்பிங் வேர்ப்ஸ் வரும், இதெல்லாம் நீங்கள் ஃப்ரேம் பண்ண கற்றுக்கணுங்க. இதை கற்றுக்கிட்டால் மட்டும்தான் as a beginner you can step into the next level, அடுத்த லெவலுக்குள்ளே நீங்கள் போக முடியும். ஸோ இந்த டூ வேர்ட் டெக்னிக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. So if you have liked it, so இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தினசரி ஆங்கில வாக்கியங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. நீங்கள் ஆஃபீஸ் ரிலேட்டடாக யூஸ் பண்ணக்கூடிய வாக்கியங்கள் தான் நான் இப்போ நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். நீங்கள் ஒருவேளை ஃபுல்லாக கவனிச்சிட்டிங்க அப்படின்னா எனக்கு நீங்கள் நான் சொன்ன எல்லா டூ வேர்ட்ஸையும் நீங்கள் டைப் பண்ணி எனக்கு காமெண்ட் செக்ஷனில் அனுப்புங்க. அதே மாதிரி அந்த சென்டென்ஸையும் நீங்கள் ஃப்ரேம் பண்ணி அனுப்புங்க. அனுப்புகிற ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆஸ்பெக்ட்ஸில் லக்கி வின்னரில் நம்ம வந்து ஒரு மூணு நபர்களை தேர்ந்தெடுத்து நான் எழுதின ஒரு கிட்டத்தட்ட ஆறு புத்தகங்கள், ரொம்ப காஸ்ட்லியான புத்தகங்கள், அது உங்களுக்கு ஃப்ரீயாக நான் வழங்க போகிறேன். So don't miss this chance. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்க. சீக்கிரமாக சீக்கிரமாக ஆன்லைன் கோர்ஸை சேருங்க. வர ஃபிஃப்த் டிசம்பர் நம்ம ஒரு நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். Don't forget. Okay, so gets get connected and start your journey with Possible English. Bye.